என்னடா வண்டி வரிசை சத்தம் அதிகமாக இருக்குதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரோடு மட்டும்தான் இருக்குது, வண்டி வாகனம் மட்டும்தான் போகிறக்கு இடம் இருக்குது, மனுஷன் நடக்கிறதுக்கான இடங்க ரொம்ப இல்லை. என்ன சொல்கிறது, கணபதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எல்லா பக்கமும் வண்டிக்கு சைடில் நிறுத்தி வச்சுருக்குறாங்க. நடக்கிறதுக்கு ஒரு ஆளுங்க நடந்து போகிறவங்களுக்கும் கூட வழியே கிடையாது. ரோடு வேலையை பாட்டுக்கு நடந்தாலும் நடக்கிறதுக்காவது பாதை இருக்கணுமில்ல. என்ன தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட்டு வண்டியில் நிறுத்துறவங்களாவது ஐயோ மற்றவங்க நடப்பாங்களே அப்படின்னு சொல்லி ஒதுங்கிறது கிடையாது. அதே சமயம் பார்த்தா டிராஃபிக் ஆயிடுச்சுனாக்கா இண்டு இடுக்கு சந்து பொந்துலையெல்லாம் வந்து நிறுத்தினா ஒரு குழந்தைய தூக்கிட்டு நடந்து வர்றவங்களோ இல்லை ஒரு ஓரமாக அப்படியே ஒதுங்கி போகலான்னு ஒரு வயசானவங்க நடந்து வந்தாலும் இங்கே நடக்கிறதுக்கு வழியே இல்லை. இந்த வண்டிவாசி நெரிசல் எல்லாம் போனதுக்கப்புறம் தான் அவங்க நடக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறது, இது போக்குவரத்து சார்ந்து சாலை சார்ந்து இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிச்சா நல்லாயிருக்கும். இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. இன்றைக்கெல்லாம் தான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுறாங்களே.